ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் நாம் எல்லோரும் ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சில சபதங்களை மேற்கொள்வோம், எடுத்துப்போம். ஒரு சபதத்தை எடுத்துப்போம். ஒரு வருடப்பிறப்போ, பிறந்த நாளோ, திருமண நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாள், எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வந்து ஒரு சபதம் எடுத்துப்போம். அந்த சபதம் எதை போல் இருக்குன்னா, நம்மை நாம் நெறிப்படுத்துவதற்கான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இனிமேல் காலையில் வந்து நேரத்தில் எந்திரிப்பேன், உடற்பயிற்சி செய்வேன், யோகா செய்வேன், என்னுடைய உடல் எடையை குறைப்பேன், நல்லா படிப்பேன், ஏதோ ஒன்று வந்து நம்ம அது சபதம் எடுத்துப்போம். அந்த சபதம் எடுப்பதற்கு முன்னால் சின்ன பருவத்திலே, சின்ன வயசுலேயே என்ன செய்வாங்கன்னா, நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு வந்து ஒப்பிடுதல். அந்த பையன் பார் எப்படி படிக்கிறான், அந்த பையன் பார் எல்லார்ட்டையும் அன்பாக நடந்துக்கிறான், கோவப்பட மாட்டாங்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நமக்கும் அந்த பையனுக்கும் ஒப்பிடுதல் செய்து அவனை மாதிரி நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதன் அடிப்படையாக வந்தது தான். ஆசிரியர்கள் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள், அறிஞர்கள், ஞானிகள், ஒரு துறையில் சிறந்து விளங்கியவர்கள், விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து நமக்கு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வந்து படிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா, யாரோ ஒருவருடைய அந்த பின்னணி வந்து நமக்கு இருக்கலாம், நம்மை நெறிப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கோசம் தான். இதனும் தாண்டி முற்காலத்தில் வந்து நம்முடைய முன்னோர்கள் இதை கொஞ்சம் வேறு மாதிரி கையாண்டிருக்கிறாங்க. ஜீவன் முக்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், இவங்களுடைய விஷயத்தை அவர்களுடைய தனித்தன்மை, எல்லோரும் உலகத்தில் பிறந்த எல்லோருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த தனித்தன்மை அந்த முனிவர்களுக்கும் அந்த ரிஷிகளுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கும். அந்த தனித்தன்மையை கொண்ட ரிஷிகள் எங்கே ஜீவசமாதி அடைந்தார்களோ அந்த இடத்த வந்து ஆலயமாக கட்டி வச்சுருக்காங்க, கோயிலாக கட்டி வச்சுருக்காங்க. அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது அங்கே இருந்து நமக்கு வந்து ஒரு சில ஆகர்ஷண சக்தி, ஒரு சில உணர்வுபூர்வமான விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிபடும், கிடைக்கும். ஆனால் எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு கோயிலுக்கு தினைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. யாத்திரைகள் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரே கோயிலுக்கு போகிறதில்ல, பலதரப்பட்ட கோவிலுக்கு பலதரப்பட்ட இடத்திற்கு வந்து போக தான் செய்கிறோம். ஏன் அப்படின்னா, நாம் படைக்கப்பட்ட அந்த டிசைன் இருக்கு இல்லையா, நம்மளுக்குன்னு தனித்தன்மை இருக்கு இல்லையா, அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது தெரியாமலே தான் நம்ம பிறந்து நம்முடைய பிறப்பையும் முடிச்சுக்கிறோம்.
ஆனால் நம்முள் இருக்கக்கூடிய தனித்தன்மை வெளிவருவதற்காக யாரோ ஒருத்தங்க வந்து நம்மளை தூண்டுவாங்க. அதுதான் அந்த தூண்டுதல். இத்தனை விஷயமும் தன்னுள் இருந்து, வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளார இருந்து வெளிப்படக்கூடிய விஷயம். அப்போ அது வந்து ஒரு முதலில் ஒரு ஒழுக்கம் சார்ந்த விஷயமா தான் எல்லாமே இருக்குது. நம்ம சபதம் எடுக்கிற எல்லாமே என்ன இருக்குது? நான் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன், நடைப்பயிற்சி மேற்கொள்வேன், படிப்பேன், இனி இதுமாரிலாம் செய்ய மாட்டேன், இந்த நல்ல பழக்க வழக்கங்களை இனிமேல் கடைபிடிப்பேன் அப்படிங்கிறதானே நம்மை நெறிப்படுத்தி கொள்வது. நம்மளை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு பர்சனாக மாற்றுறது தான் இத்தனை விஷயமும் நம்ம கொண்டாடுறோம். அதை தாண்டி இது ஆனால் நிறைவேறுதானா? நிறைவேறலை. ஏன்னா நம்மகிட்ட வைராக்கியம் இல்லை. வைராக்கியமாக இதை நான் கடைபிடித்தே தீர்வேன், எந்த நிலையிலையும் நான் கடைபிடிச்சே தீர்வேன் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் கிடையாது, அந்த மனோபலம் கிடையாது. இந்த மனோபலத்தை இந்த சித்தர்கள் நமக்கு தர்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அனைத்து சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கும் ஒரு விழாவை ஏற்பாடு செஞ்சு அந்த விழாவை வந்து கொண்டாடுறாங்க. அதில் வந்து குரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க, ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இந்த ஜெயந்திகளையும் குரு பூஜைகளும் நிறைய கலந்துக்க கலந்துக்க நம்முள் இருக்கக்கூடிய தனித்தன்மை, எல்லோரும் நிறைய கோவிலுக்கு நிறைய குரு பூஜையில் ஜெயந்தியில் ஜீவசமாதிக்கு போனாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜீவசமாதியை ஒரு குரு பூஜையில் மட்டும் வந்து கடைசியாக வந்து எல்லாரும் வந்து ஒருத்தர் வந்து அதுக்கப்புறம் போக மாட்டார். அது ஒன்றே தான், அதுலேயே அதுக்கு அதுலேயே வந்து அவர் முழுமையாக ஈடுபட்டுருவார். காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை அந்த ஜீவசமாதியுடன் ஒத்து போகும். அதுலேருந்து வந்து அவர் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக மாறிடுவார். அதை போன்ற விஷயங்களை வந்து கொடுக்கறதுல வந்து ரொம்ப எல்லா ரிஷிகளும் ஞானிகளும் ரொம்ப பெரிய அருளாளர்களாக இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்முள் இருக்கக்கூடிய காமம், காமம்னா ஆசை, ஆசையை துறக்கணும். அந்த ஆசையை துரத்தல் தான் சிஸ்டமேட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வைராக்கியமாக இதை வந்து இனிமேல் நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த ஆசை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை கொண்டு போயிடும். ஆசையை துறப்பதில்லை, போதுங்கிற ஒரு இடம் வந்துடும். போதும்பா, இதை வச்சு நம்ம வந்து நடைமுறைப்படுத்திக்கலாம் அப்படின்னு. காமம் அப்படிங்கிறது வந்து அனைத்து வகை ஆசைகளையும் குறிக்கும். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை எல்லாத்தையும். அந்த ஆசைகள் நம்ம வந்து நம்ம வந்து நெறிப்படுத்திக்கல அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா, எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருக்கும் காமம் இருக்கும். அந்த காமம் ஒரு போராமையை கொடுக்கும். அந்த போராமை ஒரு சினத்தை கொடுக்கும், ஒரு கோபத்தை கொடுக்கும். ஒரு சினம் வரும், கோபம் வரும். அது நிறைவேறலைன்னா அந்த கோபம் நம்மளை வந்து வஞ்சினமாக மாற்றும். அந்த வஞ்சினம் என்ன செய்யும் அப்படின்னா, எப்படியாவது அதை அடையணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சூழ்ச்சி செய்யும். எப்படியாவது அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சூழ்ச்சி செய்வோம். எது எது செய்யக்கூடாதோ அதை அனைத்தையும் செய்வோம். எதை செய்தாவது அதை அடைஞ்சிடணும். ஆனால் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அதில் நம்மளுக்கு திருப்தி வந்துருமானா திருப்தி வராது. அங்கே வந்து ஒரு கழிவிறக்கம் ஏற்பட்டுடும். இது சட்டத்திற்கு புறம்பானது, சட்டத்திற்கு உட்பட்டது, அதெல்லாம் வந்து இங்கே நம்மளுக்கு தேவையில்லை. இது வந்து தனி மனிதனுடைய ஒரு விஷயமா இதை பார்த்துக்கணும். சட்டத்திற்கு அகப்பட்டுட்டோம் அப்படின்னா வந்து அப்போது வந்து அவனுடைய அவர்களுடைய விஷயமே வந்து வேறையாக மாறிடும். சட்டத்திற்கு அகப்படலை, சட்டத்திலே அகப்படலை அப்படின்னா அவர்களுடைய மனம் வந்து கழிவிறக்கம், அவர்கள் மேலேயே வந்து அவர்களுக்கு ஒரு பச்சாதாபம், கழிவிறக்கம் வந்துடும். நாம் இப்படி செஞ்சிட்டோமே, இந்த ஒன்றும் இல்லாமல் இதுக்கு மேலே வந்து இப்படி வந்து நம்ம இதுக்காக இதுமாரி செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதற்கு மேலே வந்து அதை தாண்டி போக முடியாது. கழிவிறக்கம் என்பது என்ன, அதுதான் டெட் எண்டு. அதற்கு மேலே வந்து அவரால் வந்து செயல்பட முடியாது. அவர் வந்து அப்படியே நடைபிணமாக இருப்பார். வாழ்க்கை என்பது வேறு. நீங்கள் வந்து ஆயுளில் வந்து அவர் எத்தனை வருஷம் உசுரோடு இருந்தார் அதை வந்து கிடையாது, நடைபிணமாக மாறிடுவாங்க. அதுதான் கழிவிறக்கம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. நாம் செய்யக்கூடாத ஒரு செயலை செய்து அதனால் ஏற்படக்கூடிய கழிவிறக்கம் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய நெஞ்சே தன்னை சுடும் அப்படிங்கிறாங்கல்ல, அதே போல் விஷயம். இப்போ இதெல்லாம் வந்து தாண்டி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இது மாதிரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து நிறையா விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மிகப்பெரிய ஞானி அப்படிங்கிறவர் வந்து சுகபிரம்மம். இவர் வந்து வியாசர். வியாசருக்கும் கிருதாசி அப்படிங்கிற ஒரு தேவக்கன்னிகைக்கும் பிறந்தவர் தான் வந்து சுகபிரம்ம மகரிஷி. இவர்கிட்ட இருக்கிற தனித்தன்மை என்ன அப்படின்னா ஞானம், மிகப்பெரிய ஞானவான் பிரம்ம மகரிஷி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சுகபிரம்மம். பிரம்ம ரிஷிங்கிறதே வேற, அதில் சுகபிரம்மம், சுகமான பிரம்மம். சுகம் என்பதனுடைய அர்த்தம் வந்து இவருடைய இதில் வந்து ரொம்ப பெருசாக வந்து சொல்கிறாங்க. அதே போன்ற அந்த சுகபிரம்ம மகரிஷியோடைய ஜெயந்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வருது, இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சுகபிரம்ம மகரிஷி வந்து ஆனி மாதம் வரக்கூடிய ஒரு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதால ஆனி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் வந்து இவருடைய ஜெயந்தியாக கொண்டாடுறோம். தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும். கிளி முகத்துடன் இருக்கக்கூடியவர் வியாச மகரிஷி வந்து ஒரு யாக வே வேள்வி செய்யறதுக்காக ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த கிருதாசி அப்படிங்கிற அந்த தேவக்கன்னிகை வர்றாங்க. அந்த தேவக்கன்னிகையை வந்து வியாச மகரிஷி வந்து பார்க்குறாரு. வியாச மகரிஷி பார்க்குறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கிரிதாசி என்ற தேவகன்னிகை வந்து கிளியாக மாறி கிளி கூட்டத்தில் வந்து கூட்டத்தோட கலந்து பறந்து போகிறாங்க. இருந்தாலும் வியாச மகரிஷினுடைய எண்ணத்தின் காரணமாக அவங்க வந்து கர்ப்பம் திரிக்கிறாங்க. அந்த கர்ப்பம் ரிஷி கர்ப்பம் ராத்தாங்காதுன்னு சொல்லிட்டு இந்த சுகர் வந்து பிறக்கிறார். சுகர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. அவரை வந்து வியாசர்ட்டையே கொடுத்துட்டு அவங்க வந்து தேவலோகம் போயிடுறாங்க. சுகர் தாய் இல்லாமல் வியாசர் கூடயே வளர்றாரு. வியாசர் தான் அவருடைய அப்பாவும் அவருடைய குருவாகவும் இருக்கார். வியாசரை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த சுகரை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் மாறுபட்டு இருக்கு. வியாசர் பெரிய மகரிஷி, ஆனால் அவரோட சுற்றில் இருக்கக்கூடிய, அவரை சுற்றி இருக்கு இல்லையா, அந்த நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இடம், வியாசரை சுற்றி இருக்கக்கூடிய இடம் ஒரு தன்மையிலையும், சுகரை சுற்றி இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு தன்மையில இருக்குது. சுகரை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் ஜீவராசிகளும் ரொம்ப அமைதியாக ஆனந்தமாக இருக்குது. அமைதியாக ஆனந்தமான ரிஷிகள் மகரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து காட்டில் தானே இருப்பாங்க, காட்டில் தானே இருக்காங்க. அப்போ அங்கே வந்து எல்லா ஜீவராசிகளும் இருக்கும். சிங்கம், புலி, கரடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். இவைகள் இந்த குணாதிசயங்களை வெளிப்படுத்துறதில்ல. ஒரு சிங்கத்துக்கே இருக்கிற குணாதிசயங்கள் வேற, ஒரு புலிக்கு இருக்கிற குணாதிசயங்கள் வேற. அனைத்து விலங்குகளும் அனைத்து உயிரினங்களும் மென்மையாக மாறிடுது, இருக்கு, மென்மையாக இருக்கு. ஒரு பாம்பு இருக்குன்னா பாம்பு வந்து சீர்றது இல்லை. புலி இருக்குது அப்படின்னா வேறு மிருகங்களை வந்து துன்புறுத்துறதில்லை. அதாவது துன்புறுத்துறதுனா அவங்களுடைய தேவைக்கு மட்டும் அவர்கள் வந்து வேட்டையாடுறாங்க. அந்த வேட்டையாடுதலை கூட அந்த சுகபிரம்மம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வெகு தூரம் சென்று அவர்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த இடத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களால வந்து அவங்களுடைய இயற்கை குணங்கள் வெளிப்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரியோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ வந்து அங்கே இருக்கிற செடி கொடிகள் விலங்குகள் எல்லாமே வந்து ரொம்ப மென்மையாக மாறிடுது, ரொம்ப யாரையும் துன்புறுத்துறதில்லை. அதே போல் வந்து ஒரு இயற்கை சூழல் வந்து மிக அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரிஷத் மகாராஜா வந்து ஒரு பாம்பு கடிச்சா அவர் செத்துருவார் ஏழு நாட்களுக்குள் அப்படிங்கிறது வந்து ஒரு முனிவருடைய சாபம். முனிவருடைய சாபம் பலிக்கும் அப்படிங்கிறதால பரிஷத் மகாராஜா வந்து என்ன செய்யறாருன்னா அவருடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாம்பே வராத வர முடியாத மாதிரி வந்து ஒரு அமைப்புள்ள ஒரு அரண்மனையை கட்டி அதில் வாழ்கிறார். ஆனால் அந்த பரிஷத் மகாராஜாவுக்கு வந்து ஒரு பூநாகம் தீண்டி இறக்கிறதா தான் வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து இந்த சுகர் இவர் வந்து பரிஷத் மகாராஜாவுக்காக பாகவதம் பாகவத புராணம் வந்து ஏழு நாளில் வந்து பிரசங்கம் செஞ்சு பரீட்சித் மகாராஜாவை வந்து மோட்சம் அடைய செய்தார், மோட்சம் அடையும்படி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. ரெண்டாவது வந்து வியாசரும் சுகரும் ஒரு ஆற்றங்கரையில் நடந்து போகிறாங்க. வியாசர் முன்னால் போகிறார், சுகர் வந்து பின்னால் போகிறார். அந்த ஆற்றில் வந்து பெண்கள் குளித்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாரும் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. வியாசரை பார்த்த உடனே எல்லாரும் அவங்க அவங்களுடைய ஆடைகளை துணிமணிகளை எடுத்து அவங்களுக்குள்ள அவங்களுடைய உடலை வந்து மறைச்சிக்கிறாங்க. வியாசர் வந்து அதை கவனிச்சுட்டு அதை பார்க்காத மாதிரி போயிடுறாரு. வியாசர் மனசில் வந்து என்ன, நமக்கு பின்னால் நம்ம பையன் வரான், அவன் வந்து இன்னும் சின்ன பையன், இளமையானவன் இல்லையா, இந்த பெண்களை பார்த்தா அவன் சபலப்பட்டுடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பின்னால் வந்து பார்த்து திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறார். வியாசரை பார்த்து தன்னுடைய ஆடைகளை சரி செய்து கொண்ட பெண்கள் சுகர் வரும்போது எந்த விதமான கூச்சம் இல்லாமல் அவர்கள் இயல்பாக இருந்தாங்க. இயல்பாக அவங்கவுங்க குளிக்கிறதோ வேற அந்த ஆற்றில் வந்து அவர்களுடைய நிலையை மாற்றாமல் அவங்க வந்து அதை தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. வியாசருக்கு வந்து பெரிய ஆச்சரியம். அப்போ வந்து அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது, உங்களுடைய மனதில் வந்து காமம் இருந்தது, சுகருடைய மனதில் வந்து அதை போன்ற ஒரு எண்ணம் கிடையாது. அவர் ஞானி, பிரம்மம், சுகபிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் சொல்லிக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் கிராமங்களுக்கு போனோம் அப்படின்னா என்னதான் சொந்தக்காரங்க வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து பட்டுன்னு தடக்குன்னு போக மாட்டாங்க, பட்டுன்னு வந்து போக மாட்டாங்க. ஒரு குரல் கொடுத்துருவாங்க. அவங்கள வந்து வீட்டில் இருக்கிறவங்கள வந்து ஒரு சமிக்கை மூலியமாக வந்து அவர்களை வந்து ஒரு எச்சரிக்கை செஞ்சிருவாங்க. கூப்பிடுவாங்க, அம்மான்னு கூப்பிடுவாங்க, அக்கான்னு கூப்பிடுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதேமாதிரி சொல்லிகிட்டே தான் வந்து வீட்டுக்கே போவாங்க. ஓ வீடுங்கிறது வந்து வேற ஒரு விஷயம், அதை வந்து நம்ம அப்புறமா வேணால் பார்க்கலாம். அதே போன்ற ஒரு மேன்மையான ஞானம், ஞானி இருப்பதிலேயே காமம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே அது பெண்ணாசையை குறிக்கிறது அப்படிங்கிறதா தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் காமம் வந்து வேற நிறைய விஷயத்தை குறிக்கிறது. அந்த மேன்மையான பெண்ணாசையே இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துடன் ஐக்கியமானவருடைய ஜெயந்தி விழா தான் இந்த ஜூன் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வருது. இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது.
சுகபிரமத்தை நினச்சி, என்ன மனித உடலும் கிளி முகமும் கொண்டவர் தான் சுகபிரமம். அந்த நாளில் வந்து அவரை நினச்சி வைராக்கியமாக நம்முடைய பாதையை தேர்ந்தெடுத்து கொடுப்பதற்கான ஒரு எண்ணத்தை, ஒரு மனோ வைராக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டும் போது அந்த பிரம்ம ஞானி சுகபிரம்மம் சுகமாக நம்மளை வாழ வைக்கிறதுக்கு, நம்முடைய எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்கு, நம்முடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கான விஷயமா நமக்கு முன்னிருந்து நம்முள் இருந்து நமக்கு வழிகாட்டுவார். நிறையா இதை போன்ற ஞானிகளுடைய ஜெயந்திகள் இருக்குது. குரு பூஜையாக இருந்தால் அதெல்லாம் கொண்டாடுறோம். அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஞானி ஸ்ரீ சுகப்பிரம்ம மகரிஷியுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு வந்து நம்முடைய சுயம் வெளிப்பட அவர் திருவடி பணிவோம். அனைத்து வகையான சுகங்களையும் கொடுப்பார். சுகபிரமம்னா சும்மா இல்லைங்க, சுகம்னா சும்மா கிடையாது. அனைத்து எல்லாமே சுகம்தான். வீடு வாங்குறது ஒரு வீடுங்கிறது ஒரு சுகம், ஆரோக்கியங்கிறது ஒரு சுகம், மகிழ்ச்சிங்கிறது ஒரு சுகம், காசு பணம் இருக்கிறது சுகம், உணவு ஒரு சுகம். அனைத்து வகையான சுகத்தையும் அந்த சுகபிரமம் உங்களுக்கு அருளுவார். அவர் தாழ் பணிவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.